அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாசிப்பை நேசிப்போம் குழுவின் சார்பாக தோப்பா அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பவள விழா ஆண்டினை மாதம் ஒரு படைப்பாக வாசித்து கலந்துரையாடி கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பேசவிருக்கும் புத்தகம் வழித்துணைகள், சாரி வழித்தடங்கள். ஆஹ் அந்த புத்தகத்துல இருக்க ஒவ்வொரு தலைப்பை பத்தி ஒவ்வொருத்தரா பேச போறாங்க.
சார் அனைவருக்கும் வணக்கம். ஆம், தோப்பாவோட நம்ம தொகுதி ரெண்டாவது புத்தகத்தை பத்தி பேச போறோம். இதுல முதல்ல சங்ககாலம் மதிப்பீடு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு. இப்போ அவர் வந்து ஒவ்வொரு இதுல வந்து நிறைய தமிழ் ஆய்வறிஞர்களை பத்தியும் அவர் பேசியிருக்காரு. இந்த முதல் தலைப்புல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆம், காலம் அப்படின்னா என்ன, சங்க காலத்துல இருக்கிற நூல்களை பத்தி முதல்ல ஆரம்பிச்சாலும் எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு ரெண்டு நூல்களை பத்தி சொல்றாரு. இருந்தாலும் அந்த இதனுடைய காலம் அப்படின்னு நம்ம சங்க காலம்னு ஒரு குறிப்பிட்ட காலத்தை வந்து ஆஹ் வரையறுத்திருக்காங்க இல்லையா, அதை பத்தி அவர் வந்து கேள்விக்கு உட்படுத்துறாரு. ஏன்னா காலம் ஒரு காலம் ஒரு பீரியட் அப்படின்றது முடியுது அப்படின்னா, அந்த ஒரு ஆட்சி, ஒரு ராஜா வந்து ஒரு ஆட்சி செய்யறாரு அப்படின்னா அவரோட பீரியட் முடியுது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்பதான் அந்த காலம் அவரோட காலம், இந்த சோழ ராஜாவோட காலம், பாண்டியனோட காலம் அப்படின்னு. அது போல சங்க காலம்னா அது ஒரு முடிவுக்கு உட்பட்டு இருக்கணும் ஒரு காலம்ன்றத. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சங்க காலத்து பாடல்களை நம்ம தொகுப்பு எல்லாத்தையுமே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் எல்லா பாடல்களும் வேற வேற காலத்துக்கு உட்பட்டவையா இருக்கிறது. அதனால நம்ம வந்து இத ஒரு குறிப்பிட்ட காலத்தை சேர்ந்தது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது அப்படின்ற ஒரு கருத்தை வைக்கிறார். அப்போ அது இல்லாம சங்க இலக்கிய பாடல்கள்ன்றது அது ரெண்டு வகையா பிரிக்கிறார். பான் வரிசையில இருக்கும், அதாவது பாணர்கள் பாடின காலம் அப்படின்றத ஒண்ணு எடுத்துக்கிறாரு. அப்படி அந்த பல கால அடுக்குகள் இருக்குது. அதுலயும் அந்த பரிபாடலை குறிப்பிடுறாரு. பரிபாடல் வந்து பிற்கால காலத்துல இருக்கு அப்படின்றத. அதுக்கப்புறம் சங்க இலக்கிய பாடல்கள்ல ஆஹ் அது இல்லாம இது எல்லாமே மூலம் இல்லை, மொழிபெயர்ப்பும் இதுல இருக்குது அப்படின்றத குறிப்பிடுறாரு. அதுவும் ஒரு ஆச்சரியமான தகவலா இருந்தது. ஏன்னா நாடா கொன்றோ அந்த ஔவையாரோட பாடல் வந்து அஹ் பாலி மொழியில எழுதப்பட்ட தம்ம மத பதத்துல இருக்கிற ஒரு பாடல் அப்படின்றதையும் நிரூபிச்சிருக்கிறாங்களாம் மூக்கு ஜெகநாத ராஜா அப்படின்றவரு. அது போலவே கணியன் பூங்குன்றனாரோட ரொம்ப நம்ம பிரசித்தி பெற்ற பாடல்னு சொல்லலாம், யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த பாடலும் வந்து தம்ம பதத்துல இருந்து தான் எடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது போல இந்த சங்க இலக்கிய காலத்தை வந்து அவர் ரெண்டா பிரிக்கிறாரு. ஒன்னு வந்து பான் நாகரிக காலம், இன்னொன்னு வந்து இனக்குழுக்கள் கரைந்து அரசு உருவான காலம் அப்படின்னு பிரிக்கிறாரு. அப்போ இந்த ரெண்டு காலத்தையும் ரெண்டு காலத்தை சேர்ந்தது, இதை மட்டும்தான் ஏ ஏற்றுக்கொண்டு நம்ம ஆராய்ச்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல இந்த பாணர்களை பற்றிய பேச்சும் வந்து சங்க இலக்கியத்துல இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இதுல என்னன்னா பான் நாகரிகத்தோட வீழ்ச்சி, ஏன்னா பாணர்கள் வந்து ரொம்ப வறுமையில இருக்கிறதா இந்த பாடல்கள்ல ஒவ்வொரு வரியையும் குறிப்பிட்டிருக்காரு. குறுந்தொகையிலையும் இல்ல புறநானூறுல இதெல்லாம் வந்து நிறைய வந்திருக்கு. அதே போல ஆஹ் எட்டு தொகை பாடல்கள்லயும் வர பாடல்கள்லையும் வந்து அவரு குறிப்பிடுறாரு. இதெல்லாம் எப்படிப்பட்ட பாடல்களா இருக்கணும்னா அந்த காலத்துல இருக்கிற ஆஹ் சடங்கு பாடல்களா இருந்திருக்கலாம், இல்லைன்னா மந்திர பாடல்களா இருந்திருக்கும். இதேதான் வந்து ஏன்னா எழுத்து வடிவம் இல்லாத ஒரு காலகட்டத்துல அவங்க வந்து அது வாய்மொழி பாடலா தானே இருந்திருக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அது போல இந்த முதல்ல சொல்றது எதுன்னா சங்க காலம்ன்றது ஒரு குறிப்பிட்ட காலம் இல்லை அப்படின்றதும், ரெண்டாவது அந்த மொத்த பாடல்களையும் நம்ம இருக்கிற வரிசைப்படி இல்லாம அதை கண்டிப்பா ஒரு மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போறாரு. அதே போல இந்த கிழார்கள் அப்படின்றதும் வந்து இந்த சங்க காலத்துல வந்து மலையை அழிச்சு காடா இது நிலமா மாத்துனாங்க, அப்பதான் வந்து நிலப்பிரபுத்துவம் வந்தது, நிலக்கிழார்கள் வந்து ஏற்படுத்தினாங்க வராங்க அப்படின்றத. ஏன்னா குறுந்தொகை பாட அந்த சங்ககால பாடல்கள்ல இந்த பெருங்குன்றார் கிழார், கிள்ளிமங்கலம் கிழார், ஆஹ் அதே போல நலங்கிள்ளி கிட்ட இருந்த கோவூர் கிழார் அவர்களை பத்தி எல்லாம் இவங்க சொல்றாங்க. இப்போ கிழார்னா இவங்கெல்லாம் நிலக்கிழார்கள். ஏன்னா அதுலயும் ஒரு முக்கியமான ஒரு பாடல் வரதா சொல்றாங்க. ஆஹ் எதுன்னா அந்த காட்டு வாழ்க்கையை வந்து குறவர்கள்லாம் அந்த மரங்களை வெட்டி ஆஹ் எரிச்சு இந்த சுட்ட நிலத்துல நம்ம சிவப்பு திணை வந்து கரும்பை போல வளர்ந்திருக்கிறது அப்படின்னு புறநானூறுல குறிப்பிடுறாங்களாம். அப்போ விவசாய வளர்ச்சின்றது அந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாரு. அதே போல சங்க புலவர்களோட பெயர்கள்ல பௌத்த சமயத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. ஆஹ் அந்த உலோச்சனார், இளம்போதியார். அப்போ அந்த அந்த பௌத் அதாவது ரெண்டு மதத்தை சார்ந்தவங்களும் அப்போ இருந்திருக்கிறாங்க இல்லையா, இல்லை அந்த பாடல்கள் அதுல சேர்த்திருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி அவரு கேள்வி கேட்கிறாரு. அதே போல வ வணிகர்களை பற்றியும் அதுல குறிப்புகள் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல வந்து ஆஹ் இன்னொரு கருத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆரிய பிராமணர்கள் வந்து இரண்டு முறையா இங்க நம்ம நுழைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றது. அது ஒருவேளை அது அடுத்த கட்டுரையில வரும்னு நினைக்கிறேன். அதாவது சிந்து சமவெளியிலிருந்து நம்ம பாலகிருஷ்ணன் சார் சொல்றாரு இல்லையா, அங்கிருந்துதான் தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படின்றது. அது போல ஆஹ் நம்ம சிந்து சம் இங்க வந்தவங்க உம் ஒரு அப்போ வந்த ஒரு பிராமணர் கூட்டம், அதுக்கப்புறம் பிறகு வந்த ஒரு ஆரிய கூட்டம், ரெண்டும் தான். அதுல முதல்ல வந்தவங்க வந்து நம்ம மக்களோட கலந்து இருந்ததாகவும், ரெண்டாவதா வந்த வந்தவங்க தான் வந்து அரசர்களுக்கு அணுக்கமா இருந்து அந்த பதவிக்கான ஒரு அவங்கள வந்து மற்றவர்களை சுரண்டி சாப்பிடுற ஒரு இடத்துக்கு நகர்ந்தது இருக்கிறதையும் அந்த பாடல்கள் மூலமாவே தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா கபிலர் சொல்லும்போது அவர் பாரியை வந்து தன்னுடைய தோழனாவே பாக்குறாரு. அது இல்லாம பாரியோட மக்களை வந்து தம் மக்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ முதல்ல வந்து சாதாரண மக்களாதான் இங்க இருந்திருக்கிறாங்க. இரண்டாவதா வந் குடியேற்றம் ரெண்டு முறையா குடியேற்றம் நடந்திருக்கிறது. அதுக்கு வந்து அவர் எஸ் ராமகிருஷ்ணன் சொல்ற கருத்து கருத்தோட உடன்படுறாரு. அப்போ ஆஹ் இவங்க வந்து இவங்க தான் வந்து அரசர்களுக்கு தோழனா விளங்கி இருந்து அதுக்கு பிறகு வேந்தர்களே பணியும் அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. ஆஹ் இதெல்லாம் வந்து இந்த சங்க இலக்கிய பாடல்கள்ல தான் வருது. அப்போ இந்த இந்த இதை வந்து ஒரு நான்கு கட்ட பிரிவா அவரு பிரிச்சு இதை மீண்டும் ஆராய் ஆராய் ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. இதுல சங்க பாடல்களை வந்து கால வரிசைப்படி அடுக்கப்பட வேண்டும். அப்போ இந்த கிடைத்திருக்கிற தொகுப்புனா அப்படியே நம்ம ஏத்துக்கிறது வந்து ஒரு குழப்பங்களுக்கு அடிப்படையா இருக்கிறது என்று இந்த கட்டுரையை வந்து அவர் முடிச்சிருக்கிறாரு. ஆஹ்.